பல நாடுகள் கச்சா எண்ணெய் வாங்குகிறார்கள் எனக்கு புரிந்தவரை பாகிஸ்தானோடு ரொம்ப நெருங்கிய உறவு இப்பொழுது ட்ரம் ஆட்சிக்கு வந்துவிட்டது பாகிஸ்தான் ராணுவ தளபதி இரண்டு முறை அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார் ட்ரம்ப்புடன் மத்திய உணவு அறிந்திருக்கிறார் அதனால் பாகிஸ்தானுக்கும் டிரம்ப் ஆட்சிக்கும் நெருங்கிய உறவு இருப்பதால் அவர்கள் தொல்பட்சச்சு கேட்டு இந்தியா மீது இது ஒரு அத்துமீறலான வரியை விதித்திருக்கிறார்கள் இந்தியாவிலிருந்து இருக்கும் சப்ளை செயினை உடனடியாக அமெரிக்கா வேறு நாடுகளிலிருந்து பெற முடியாது இந்த வரி நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அமெரிக்க கன்சியூமருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் ஆனால் இந்தியாவில் ஆளும் பாஜக அரசாங்கம் ட்ரம்ப்போடு நெருங்க உறவு வைத்திருக்கிறேன் என்று நம்பியிருந்தார்கள் அதனால்தான் ட்ரம்ப் சர்க்கார் ஹவுடி மோடி என்றால் நடத்தினார்கள் ஆனால் அது பொய்த்து விட்டது அவர்களுக்கு எந்தவிதமான உறவும் அமெரிக்க அதிபருடன் இல்லை என்பது புரிந்துவிட்டது அவர்கள் ராஜதந்திரத்தில் பாகிஸ்தானிடம் தோற்றுவிட்டார்கள் பாகிஸ்தான் ராணுவம் நேரடியாக தம்போடு உறவு வைத்திருப்பதால் அவருடைய ராஜதந்திரத்தின் காரணத்தால் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை கூட்டணி பார்க்க வேண்டும் ஆனால் இது இந்தியாவுக்கு மட்டும் பாதிப்பல்ல அமெரிக்காவுக்கும் பாதிப்பு அமெரிக்கா இதுல உணர்வார்கள் நாம் ஆனால் நம்மளுடைய நிலையில் இருந்து மாறுபடாமல் உறுதியாக இருந்து இதை சந்திக்க வேண்டும் என்பதுதான் நடைபெறும் அமெரிக்கா உடனே இன்னொரு இடத்துல இருந்து வாங்க முடியாது இந்தியா இருந்து ஒரு பொருள் போதுன்னு நாளை காலையிலே இன்னொரு இருந்து அமெரிக்கா வாங்க முடியாது அமெரிக்கா பாதிக்கப்படுவார்கள் ஆனால் இந்தியாவுடைய ராஜதந்திரம் தோல்வி அடைந்து விட்டது குறிப்பாக பிரதமர் வந்து ட்ரம்போடு ஒரு நேரடி உறவு வைத்திருக்கிறேன் அது பொய்த்து விட்டது அவர்கள இந்தியாவுடைய ராஜதந்திரத்துக்கு தோல்வி பார்க்கிறேன் ஆனால் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் உடனே அடிபணிந்து விட கூடாது அமெரிக்காவுக்கு நம்ம அடிபணிந்து விட கூடாது நம்ம உறுதியாக இருக்க ஆளுமையான ஒரு இருந்த மூப்பாளர் வந்து இந்திய சூழல் உருவாச்சு ஆனால் ஒரு மிகப்பெரிய துரோகத்தால அந்த வாய்ப்பு வந்து தவறி

தமிழக சரித்திரமும் தெரியாது காங்கிரஸ் சரித்திரமும் தெரியாது கண்டிப்பாக ஐயா பற்றி சீதாராமன் ஒன்றும் தெரியாது என்பதான் நிர்மலா சீதாராமன் பல முறை வந்துட்டாங்க வந்து இந்த முறை மட்டும் காமராஜர் சிலைக்கெல்லாம் மாலை போடுறது சார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிராகரிக்கப்படுகின்ற அரசியல் கட்சியாக தான் பாஜக இருக்கும் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளை விட இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே வாக்கு கிடைக்கும் பாஜக எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கோ அந்த கட்சி தோத்து போடும் தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்குமே பாஜக நிராகரித்துக் கொண்டே இருப்பார்கள் அது வழிகிறதுல தவறு இல்லைன்னு சொல்லி ஒரு மத்திய அமைச்சர் எல்முருகன் சொல்றாரு திரும்பவும் அது விமர்சனம் இண்டிபெண்ட் பொலிட்டிகல் பார்ட்டியா அப்படி இல்லை அதிமுக அடிமட்ட தொண்டனை கூப்பிட்டு கேட்டீர்கள் என்றால் அவர்கள் இந்த கூட்டணியை விரும்பவில்லை இண்டிபெண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியா இல்ல அதனாலேயே அவர்களுடைய எதிர்காலம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிரகாசமாக இருக்காது அவர்கள் பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கும் வரை அவர்களுக்கு தமிழ்நாட்டில் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் ராகுல் காந்தி தாயரை பற்றியா யாரை பற்றியும் பேசக்கூடாது நரேக்குறைவா யாரை பற்றியும் பேசக்கூடாது அரசியல் கருத்துக்களை மட்டும் பேச வேண்டும் தனிநபர் விமர்சனத்தை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவரை எப்படி பார்க்கறீங்க அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கவில்லை அது தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக கல்வித்துறை கிடைக்க வேண்டிய நினைவால் புது கல்வி கொள்கையை நாம் ஏற்காதனால் நமக்கு கொடுக்காத நிதி கொடுக்க வேண்டும் அதை அதை வலியுறுத்தி அவர் வந்து ஒரு போராட்டம் அடைக்கிறார் அதை வரும் என்னால் ரஷ்யாவிடம் இருந்து பல நாடுகள் கச்சா எண்ணெய் வாங்குகிறார் எனக்கு புரிந்தவரை பாகிஸ்தானோடு ரொம்ப நெருங்கிய உறவு இப்பொழுது ட்ரம்ப் உடைய ஆட்சிக்கு வந்துவிட்டது பாகிஸ்தான் ராணுவ தளபதி இரண்டு முறை அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார் ட்ரம்ப்புடன் மத்திய உணவு அறிந்திருக்கிறார் அதனால் பாகிஸ்தானுக்கும் டிரம்ப் உடைய ஆட்சிக்கும் நெருங்கிய உறவு இருப்பதால் அவர்கள் சொல் பேச்சு கேட்டு இந்தியா மீது இது ஒரு அத்துமீறலான வரியை விதித்திருக்கிறார்கள் இந்தியாவிலிருந்து இருக்கும் சப்ளை செயினை உடனடியாக அமெரிக்கா வேறு நாடுகளிலிருந்து பெற முடியாது இந்த வரி நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அமெரிக்க கன்சியூமருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் ஆனால் இந்தியாவில் ஆளும் பாஜக அரசாங்கம் ட்ரம்ப்போடு நெருங்க உறவு வைத்திருக்கிறேன் என்று நம்பியிருந்தார்கள் அதனால்தான் ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் ஹவுடி மோடி என்ற நிகழ்வுகளை நடத்தினார்கள் பொய்த்து விட்டது அவர்களுக்கு எந்தவிதமான உறவும் அமெரிக்க அதிபருடன் இல்லை என்பது புரிந்துவிட்டது அவர்கள் ராஜதந்திரத்திலே பாகிஸ்தானிடம் தோற்றுவிட்டார்கள் பாகிஸ்தான் ராணுவம் நேரடியாக டிரம்போடு உறவு வைத்திருப்பதால் அவர்களுடைய ராஜதந்திரத்தின் காரணத்தால் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை கூட்டு பார்க்க வேண்டும் ஆனால் இது இந்தியாவுக்கு மட்டும் பாதிப்பல்ல அமெரிக்காவுக்கும் பாதிப்பு அமெரிக்கா உணர்வார்கள் நாம் ஆனால் நம்மளுடைய நிலையில் இருந்து மாறுபடாமல் உறுதியாக இருந்து இதை சந்திக்க வேண்டும் என்பதுதான் அடையாளம்

ராஜதந்திரம் தோல்வி அடைந்து விட்டது குறிப்பாக பிரதமர் வந்து டிரம்போடு ஒரு நேரடி உறவு வைத்திருக்கிறேன் அது பொய்த்து விட்டது அவர்கள இந்தியாவுடைய ராஜதந்திரத்துக்கு தோல்வி என்று உறுதியாக இருக்க வேண்டும் உடனே அடிபணிந்து விடக்கூடாது அமெரிக்காவுக்கு நம்ம அடிபணிந்து விடக்கூடாது நம்ம உறுதியாக இருக்க வேண்டும் ஆளுமையான ஒரு தமிழராக இருந்த வந்து இந்திய சூழல் உருவாச்சு ஆனால் அவர் மிகப்பெரிய துரோகத்தால் அந்த வாய்ப்பு வந்து தவறி நிர்மலா சீதாராமன் வருத்தமாக இருக்கிறது இன்றைக்கு வந்து பாஜகாரர்கள் வந்து திரு மூப்பனார் பழம்பெரும் காங்கிரஸ்காரரை பற்றி புதிதாக அவர்கள் பேசுகிறார்கள் அவர்களுக்கு வந்து தமிழக தமிழக சரித்திரமும் தெரியாது காங்கிரஸ் சரித்திரமும் தெரியாது கண்டிப்பாக ஐயா கர்பயா மூப்பாரை பற்றி நிர்மலா சித்தாராமன் ஒன்றும் தெரியாது என்று தான் இந்த நிர்மலா சித்தாராமன் பலமுறை தமிழகத்துக்கு வந்துட்டாங்கன்னா இந்த முறை மட்டும் கர்மூர் காமராஜர் சிலைக்கெல்லாம் மாலை போடுறது மன பன்னெண்டு சார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிராகரிக்கப்படுகின்ற அரசியல் கட்சியாக தான் பாஜக இருக்கும் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளை விட இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டுதான் வாக்கு கிடைக்கும் பாஜக எந்த கட்சியோடு கூட்டணி அந்த கட்சி தோத்து போடும் தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்குமே பாஜகவை நிராகரித்துக் கொண்டே இருப்பார் தவறு இல்லை

தனிநபர் விமர்சனத்தை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவரை எப்படி பாக்குறீங்க தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கவில்லை அது தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக கல்வித்துறை கிடைக்க வேண்டிய புது கல்வி கல்வி நாம் ஏற்காத நமக்கு கொடுக்காத நிதி கொடுக்க வேண்டும் அதை அதை வலியுறுத்தி அவர் வந்து ஒரு போராட்டம் முடக்கிறார் அதை வரும் என்னால் ரஷ்யாவிடம் இருந்து பல நாடுகள் கச்சா எண்ணெய் வாங்குகிறார் எனக்கு புரிந்தவரை பாகிஸ்தானோடு ரொம்ப நெருங்கிய உறவு இப்பொழுது ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்துவிட்டது பாகிஸ்தான் ராணுவ தளபதி இரண்டு முறை அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார் ட்ரம்ப்புடன் மத்திய உணவு அறிந்திருக்கிறார் அதனால் பாகிஸ்தானுக்கும் ட்ரம்ப் ஆட்சிக்கும் நெருங்கிய உறவு இருப்பதால் அவர்கள் சொல்பேச்சு கேட்டு இந்தியா மீது இது ஒரு அத்துமீறலான வரியை விதித்திருக்கிறார்கள் இந்தியாவிலிருந்து இருக்கும் சப்ளை செயினை உடனடியாக அமெரிக்கா வேறு நாடுகளிலிருந்து பெற முடியாது இந்த வரி நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அமெரிக்க கன்சியூமருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் ஆனால் இந்தியாவில் ஆளும் பாஜக அரசாங்கம் ட்ரம்போடு நெருங்க உறவு வைத்திருக்கிறேன் என்று நம்பியிருந்தார்கள் அதனால்தான் ட்ரம்ப் சர்க்கார் ஹவுடி மோடி என்ற நிகழ்வுகளை நடத்தினார்கள் ஆனால் அது பொய்த்து விட்டது அவர்களுக்கு எந்த விதமான உறவும் அமெரிக்க அதிபருடன் இல்லை என்பது புரிந்துவிட்டது அவர்கள் ராஜதந்திரத்திலே பாகிஸ்தானிடம் தோற்றுவிட்டார்கள் பாகிஸ்தான் ராணுவம் நேரடியாக தம்போடு உறவு வைத்திருப்பதால் அவருடைய ராஜதந்திரத்தின்

இருக்கிற அமெரிக்கா உடனே இன்னொரு இடத்துல இருந்து வாங்க முடியாது இந்தியால ஒரு பொருள் போகுதுன்னு நாளை காலையிலே இன்னொரு சப்ளை வாங்க முடியாது அமெரிக்கா கன்சூமர் பாதிக்கப்படுவார்கள் ஆனால் இந்தியாவுடைய ராஜதந்திரம் தோல்வி அடைந்து விட்டது குறிப்பாக பிரதமர் வந்து ட்ரம்ப்போடு ஒரு நேரடி உறவு வைத்திருக்கிறேன் அது பொய்த்து விட்டது அவர்கள இந்த ராஜதந்திரத்துக்கு தோல்வி என்று உறுதியாக இருக்க வேண்டும் உடனே அடிபணிந்து விட கூடாது அமெரிக்காவுக்கு நம்ம அடிபணிந்து விடக்கூடாது கூடாது நம்ம உறுதியாக இருக்க ஆளுமையான ஒரு தமிழராக இருந்த இந்திய முதல் சூழல் உருவாச்சு ஆனால் அவர் மிகப்பெரிய துரோகத்தால அந்த வாய்ப்பு வந்து தவறி

தமிழக சரித்திரமும் தெரியாது காங்கிரஸ் சரித்திரமும் தெரியாது கண்டிப்பாக ஐயா ஒன்றும் தெரியாது இந்த நிர்மலா சீதாராமன் பல முறை தமிழகத்தில் வந்திருக்காங்க இந்த முறை மட்டும் காமராஜர் சிலைக்கெல்லாம் மாலை போடுறது சார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிராகரிக்கப்படுகின்ற அரசியல் கட்சியாக தான் பாஜக இருக்கும் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளை விட இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டு குறைஞ்சுதான் வாக்கு கிடைக்கும் பாஜக எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கோ அந்த கட்சி தோத்து போடும் தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்குமே பாஜகவை நிராகரித்துக் கொண்டே இருப்பார்கள்

எதிர்காலம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிரகாசமாக இருக்காது அவர்கள் பாஜக வைத்திருக்கும் வரை அவர்களுக்கு தமிழ்நாட்டில் எதிர்காலம் ராகுல்காந்தி பற்றி யாரை பற்றியும் தரப்புறவா யாரை பற்றியும் பேசக்கூடாது அரசியல் கருத்துக்களை மட்டும் பேச வேண்டும் தனிநபர் விமர்சனத்தை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கவில்லை அது தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக கல்வித்துறைக்கு கிடைக்க வேண்டிய புது கல்வி கொள்கையை நாம் நமக்கு கொடுக்காத கொடுக்க வேண்டும் அதை அதை வலியுறுத்தி அவர் வந்து ஒரு போராட்டம் ரஷ்யாவிடம் இருந்து பல நாடுகள் கச்சா எண்ணெய் வாங்குகிறார் எனக்கு புரிந்தவரை பாகிஸ்தானோடு ரொம்ப நெருங்கிய உறவு இப்பொழுது ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்துவிட்டது பாகிஸ்தான் ராணுவ தளபதி இரண்டு முறை அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார் ட்ரம்ப்புடன் மத்திய உணவு அறிந்திருக்கிறார் அதனால் பாகிஸ்தானுக்கும் டிரம்ப் ஆட்சிக்கும் நெருங்கிய உறவு இருப்பதால் அவர்கள் பேச்சு கேட்டு இந்தியா மீது இது ஒரு அத்துமீறலான வரியை விதித்திருக்கிறார்கள் இந்தியாவிலிருந்து இருக்கும் சப்ளை செயனை உடனடியாக அமெரிக்கா வேறு நாடுகளிலிருந்து பெற முடியாது இந்த வரி நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அமெரிக்க கன்சியூமருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் ஆனால் இந்தியாவில் ஆளும் பாஜக அரசாங்கம் நெருங்க உறவு வைத்திருக்கிறேன் என்று நம்பி இருந்தார்கள் பார் ட்ரம்ப் சர்க்கார் என்ற நிகழ்வுகளை நடத்தினார்கள் பொய்த்து விட்டது அவர்களுக்கு எந்த விதமான உறவும் அமெரிக்க அதிபருடன் இல்லை என்பது புரிந்துவிட்டது அவர்கள் ராஜதந்திரத்திலே பாகிஸ்தானிடம் தோற்றுவிட்டார்கள் பாகிஸ்தான் ராணுவம் நேரடியாக டிரம்போடு உறவு வைத்திருப்பதால் அவருடைய ராஜதந்திரத்தின் காரணத்தால் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை கூட்டு பார்க்க வேண்டும் ஆனால் இது இந்தியாவுக்கு மட்டும் பாதிப்பு பாதிப்பல்ல அமெரிக்காவுக்கும் பாதிப்பு அமெரிக்கா இதுல உணர்வார்கள் நாம் ஆனால் நம்மளுடைய நிலையில் இருந்து மாறுபடாமல் உறுதியாக இருந்து இதை சந்திக்க வேண்டும் என்பதுதான் நடைபெறும்

ராஜதந்திரம் தோல்வி அடைந்து விட்டது குறிப்பாக பிரதமர் வந்து ட்ரம்ப்போடு ஒரு நேரடி உறவு வைத்திருக்கிறேன் அது பொய்த்து விட்டது அவர்கள இந்தியாவுடைய ராஜதந்திரத்துக்கு தோல்வி என்று உறுதியாக இருக்க வேண்டும் உடனே அடிபணிந்து விட கூடாது அமெரிக்காவுக்கு நம்ம அடிபணிந்து விடக்கூடாது நம்ம உறுதியாக இருக்க வேண்டும் ஆளுமையான ஒரு தமிழர் மூப்புனார் வந்து இந்திய சூழல் உருவாச்சு ஆனால் அவர் மிகப்பெரிய துரோகத்தால் அந்த வாய்ப்பு வந்து தவறி

கண்டிப்பாக ஐயா கருப்பையா மூப்பனாரை பற்றி நிர்மலா சீதாராமன் ஒன்றும் தெரியாது என்றுதான் நிர்மலா சீதாராமன் பல முறை தமிழகத்தில் வந்திருக்காங்க இந்த முறை மட்டும் காமராஜர் சிலைக்கு எல்லாம் மாலை போடுறது பண்ணிட்டு சார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிராகரிக்கப்படுகின்ற அரசியல் கட்சியாக தான் பாஜக இருக்கும் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளை விட இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டு குறைஞ்சுதான் வாக்கு கிடைக்கும் பாஜக எந்த கட்சியோடு கூட்டணி அந்த கட்சி தோத்து போடும் தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்குமே பாஜக நிராகரித்துக் கொண்டே இருப்பார் இருப்பார்கள்

அரசியல் கருத்துக்களை மட்டும் பேச வேண்டும் தனிநபர் விமர்சனத்தை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கவில்லை அது தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக கல்வித்துறைக்கு கிடைக்க வேண்டிய நிலை புது கல்வி கல்வி கொள்கையை நாம் ஏற்காததால் நமக்கு கொடுக்காத நிதி கொடுக்க வேண்டும் அதை அதை வலியுறுத்தி அவர் வந்து ஒரு போராட்டம் நடத்தினார் அதை வர ஏனால் ரஷ்யாவிடம் இருந்து பல நாடுகள் கச்சா எண்ணெய் வாங்குகிறார் எனக்கு புரிந்தவரை பாகிஸ்தானோடு ரொம்ப நெருங்கிய உறவு இப்பொழுது ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்துவிட்டது பாகிஸ்தான் ராணுவ தளபதி இரண்டு முறை அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார் ட்ரம்ப்புடன் மத்திய உணவு அறிந்திருக்கிறார் அதனால் பாகிஸ்தானுக்கும் ட்ரம்ப் ஆட்சிக்கும் நெருங்கிய உறவு இருப்பதால் அவர்கள் சொல் பேச்சு கேட்டு இந்தியா மீது இது ஒரு அத்துமீறலான வரியை விதித்திருக்கிறார்கள் இந்தியாவிலிருந்து இருக்கும் சப்ளை செயினை உடனடியாக அமெரிக்கா வேறு நாடுகளில் இருந்து பெற முடியாது இந்த வரி நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அமெரிக்க கன்சியூமருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் ஆனால் இந்தியாவில் ஆளும் பாஜக அரசாங்கம் ட்ரம்போடு நெருங்க உறவு வைத்திருக்கிறேன் என்று நம்பியிருந்தார்கள் அதனால்தான் ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் ஹவுடி மோடி என்ற நடத்தினார்கள் ஆனால் அது பொய்த்து விட்டது அவர்களுக்கு எந்த சிறப்பு உறவும் அமெரிக்க அதிபருடன் இல்லை என்பது புரிந்துவிட்டது அவர்கள் ராஜதந்திரத்திலே பாகிஸ்தானிடம் தோற்றுவிட்டார்கள் பாகிஸ்தான் ராணுவம் நேரடியாக ட்ரம்போடு உறவு வைத்திருப்பதால் அவருடைய ராஜதந்திரத்தின் காரணத்தால் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை போட்ட பார்க்க வேண்டும் ஆனால் இது இந்தியாவுக்கு மட்டும் பாதிப்பல்ல அமெரிக்காவுக்கும் பாதிப்பு அமெரிக்கா இதில் உணர்வார்கள் நாம் ஆனால் நம்மளுடைய நிலையில் இருந்து மாறுபடாமல் உறுதியாக இருந்து இதை சந்திக்க வேண்டும் என்பதுதான் என்பது பெரும்பாலான ஏத்துக்க முடியாது அவங்க சொல்லும் காரணத்தை ஏத்துக்க முடியாது ஆனா சொல்லண்ணே இந்தியால இருந்து இருக்கிற சப்ளை செயின் அமெரிக்கா உடனே இன்னொரு இடத்துல இருந்து வாங்க முடியாது இந்தியால இருந்து ஒரு பொருள் போதும்னு வச்சிக்கங்க நாளை நாளைக்கு காலையிலே இன்னொரு இருந்து அமெரிக்காவில் வாங்க முடியாது அதனால் அமெரிக்கா பஞ்சமுகத்தில் பாதிக்கப்படுவார்கள் ஆனால் இந்தியாவுடைய ராஜதந்திரம் தோல்வி அடைந்து விட்டது ஏனால் குறிப்பாக பிரதமர் வந்து ட்ரம்ப்போடு ஒரு நேரடி உறவு வைத்திருக்கிறேன் அப்படின்னு நினச்சிருந்தால் அது கொய்த்து விட்டது அவர்களுக்கு அவர்களோட இந்த இந்தியாவுடைய ராஜதந்திரத்துக்கு அழ தோல்வி என்று பார்க்கிறேன் ஆனால் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் உடனே அடிபணிந்து விடக்கூடாது அமெரிக்காவுக்கு நம்ம அடிபணிந்து விடக்கூடாது நம்ம உறுதியாக இருக்க ஆளுமையான ஒரு தமிழராக இருந்த மூப்புனார் வந்து இந்திய பிரதமராக கூடிய சூழல் உருவாச்சு ஆனா அவர் மிகப்பெரிய துரோகத்தால அந்த வாய்ப்பு வந்து தவறி வாங்கி கொண்டிருக்காங்க

தமிழக சரித்திரமும் தெரியாது காங்கிரஸ் சரித்திரமும் தெரியாது கண்டிப்பாக ஐயா பற்றி சீதாராமன் ஒன்றும் தெரியாது இருக்கு நிர்மலா சீதாராமன் பலமுறை தமிழகத்துக்கு வந்திருக்காங்க இந்த முறை மட்டும் காமராஜர் சிலைக்கெல்லாம் மாலை போடுறது சார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிராகரிக்கப்படுகின்ற அரசியல் கட்சியாக தான் பாஜக இருக்கும் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளை விட இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டில் குறைஞ்சு வாக்கு கிடைக்கும் பாஜக எந்த கட்சியோடு கூட்டணி விதிக்குதோ அந்த கட்சி தோத்து போடுவோம் தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்குமே பாஜகவை நிராகரித்துக் கொண்டே இருப்பார் ராமுகாந்தி காட்டியிருக்காங்க ராமுகிறது

தனிநபர் விமர்சனத்தை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய என் பி சசிகா தவிர அவர் எப்படி பாக்குறீங்க அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கவில்லை அது தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக கல்வித்துறை கிடைக்க வேண்டிய என்ன நமது புது கல்வி கல்வி கொள்கையை நாம் ஏற்காதனா நமக்கு கொடுக்காத நிதி கொடுக்க வேண்டும் அதை அதை வலியுறுத்தி அவர் வந்து ஒரு போராட்டம்